க-, கல்லூரியில் வேலை செய்யும்போது ஒரு ஆசிரியர் அடிக்கடி சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு திண்ணையில் உட்காந்து, ரோட்டோரத்தில் ஒரு திண்ணையில் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்களாம். பேசிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு ஜல்லி கல், சரிங்களா, ஒன்றரை இன்ச்சு ஜல்லி, இவ்வளோ பெரிய ஜல்லி இருந்துக்குது. அதில் ஒரு பஸ்ஸுக்காரன் போய்க்கிறான், அந்த டயரினுடைய எட்ஜில் பட்டு பேசிட்டு இருந்தவனை ஒருத்தனுடைய கால் அடித்து கால் ரெண்டாக கட் ஆயிடுச்சான். சரிங்களா? அப்போ அவங்க எதிர்பார்த்தாங்களா இங்கே வந்து உட்காந்து ஜல்லி வந்து பறந்து நம்ம கால் கட்டான்னு எதிர்பார்த்துருப்பானா? பார்த்துருக்க மாட்டான். இப்படியெல்லாம் உலகத்தில் நடக்குது. ஆனால் உங்களுக்கு எனக்கு நடக்காது. அல்லேலூயா. ஏன் தெரியுமா? நீங்களும் நானும் கிருபையை பெற்ற ஜனம். ஆமென், அல்லேலூயா. அப்ப நம்முடைய ஆண்டவர் இயேசுவை தேடுறதுனால நமக்கு என்ன கிடைக்குதுன்னா, சோத்திரம், கிருபையை தேவன் தருகிறார். அப்ப இந்த கிருபை தான் உங்களை என்னையும் நடத்தும். அல்லேலூயா. அப்ப என்னன்னா, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடும். நமக்கு எந்த பாதிப்புகள் சேதங்கள் நிச்சயம் வராது. அதனாலே நம்ம ஆண்டவரை தேடும்போது அவர் நமக்கு கிருபை தருகிறார். அந்த கிருபை தான் உங்களையும் என்னையும் அதிகமாய் நடத்தும். அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம்.